வணக்கம். ஏழு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் அபிநயா. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. அதிமுக வசமுள்ள இடங்களையும் கைப்பற்றுவோம் என நம்பிக்கை.
பழனிசாமி அவர்களே, இப்ப முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் வாரியாகத்தான் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டுச்சு. அதுபடி பார்த்தா திமுக கூட்டணி இருநூத்தி இருபத்தி ஒரு இடங்கள்ல முன்னிலை வகிச்சிருக்கு.
பிரதமர் எட்டு முறை தமிழ்நாடு வந்ததை ஒரே ஸ்வீட் பாக்ஸில் காலி செய்தவர் ராகுல் காந்தி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு.
எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதமர் கட்டமைச்ச பிம்பத்தை நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாரு.
பாஜகவின் ஆணவத்தை திமுக கூட்டணியின் நாற்பது எம்பிக்கள் சுடுவார்கள் என்றும் ஆவேசம். அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. கோவை கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேச்சு.
இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த கூட்டணியை யாரும் அசைக்க முடியாது. இந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டு மக்களின் நலனை முன்னேற்ற செய்வதற்கான கூட்டணி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. திமுக ஆட்சியில் இடைத்தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறாது என்பதால் முடிவு என விளக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளராக சி அன்புமணி அறிவிப்பு. பாமகவில் மாநில துணைத் தலைவராக உள்ளார் சி அன்புமணி. திருப்பதியில் இலவச தரிசனத்திற்கு முப்பத்தாறு மணி நேரம் வரை காத்திருக்கும் பக்தர்கள். வைகுண்டம் காத்திருப்பு மண்டபம் நிரம்பியதால் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு நிற்கும் பக்தர்கள். தூத்துக்குடியில் இரண்டு மாத தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்கச் சென்று கரை திரும்பிய மீனவர்கள் மகிழ்ச்சி. பாறை, அயிலை, நெத்திலி உள்ளிட்ட மீன்களுக்கு கிராக்கு ஏற்பட்டு இரண்டு கோடி ரூபாய்க்கு வர்த்தகம்.
புதுச்சேரியில் வீடுகளுக்கான மின்சார கட்டண உயர்வு இன்று முதல் அமல். ஒரு யூனிட்டுக்கு குறைந்தபட்சம் ஐம்பது காசுகள் முதல் எழுபத்தைந்து காசுகள் வரை அதிகரிப்பு. யாத்திரைக்கு சென்ற பக்தர்களின் வேன் ஆற்றில் கவிழ்ந்த விபத்தில் பலி எண்ணிக்கை பதினான்காக உயர்வு. இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்த பிரதமர் மோடி, இரங்கல் தெரிவித்த ராகுல் காந்தி. படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயிலின் சோதனை ஓட்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் நடைபெறும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. முதியவர்களுக்கான ரயில் கட்டண சலுகை ரத்தை திரும்ப பெறும் திட்டம் தற்போதைக்கு இல்லை என ரயில்வே அமைச்சகம் விளக்கம். மணிப்பூரில் முதலமைச்சர் பிரன் சிங் பங்களா அருகே பயங்கர தீ விபத்து. தலைமைச் செயலக வளாகத்தில் உள்ள கட்டடத்தில் எரிந்த தீயை போராடி அணைத்த தீயணைப்பு வீரர்கள். ஆந்திராவில் ஐநூறு அடி ஆழ்துளை கிணற்றிலிருந்து திடீரென வெளியேறிய எரிவாயு. பதினைந்து மீட்டர் உயரத்திற்கு பீச்சி அடித்த தண்ணீர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஒழிக்க பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் வலியுறுத்தல். மனிதர்கள் அல்லது ஏஐ தொழில்நுட்பத்தால் இவிஎம்களை எளிதில் ஹேக் செய்ய முடியும் என கருத்து. விஜயே அழைத்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேரும் எண்ணம் இல்லை, மறுப்பு தெரிவித்த சின்னத்திரை பிரபலம் K P Y Bala.
Sir எனக்கு அரசியல்லாம் தெரியாது சார். அரசியல் போகிற அளவுக்கும் நமக்கு தகுதி இல்லை, அறிவு இல்லை சார். ஏன்னா அந்த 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 அளவுக்குலாம் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் தான் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது, உண்மையாக சொல்கிறேன் சார். அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண ஆள் சார், நான் சாதாரண சேவகன் சார். எனக்கு வந்து பதவி அதெல்லாம் தெரியாது சார், உதவி மட்டும் தான் சார் தெரியும்.
அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் நகைக்கடைக்குள் புகுந்த இருபது பேர் கொண்ட கும்பல் கையில் கிடைத்த நகைகளை சுருட்டிக் கொண்டு தப்பியோட்டம்.
இந்தியா கனடா இடையேயான டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி மழையால் கைவிடப்பட்டது. மற்றொரு ஆட்டத்தில் நமீபியாவை நைய புடைத்த சூப்பர் எயிட் சுற்று வாய்ப்பை வலுப்படுத்திய இங்கிலாந்து அணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி வென்ற நிலையில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் முதலமைச்சருக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையிலும் கருணாநிதி நூற்றாண்டு நிறைவையொட்டியும் முப்பெரும் விழா கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற்றது. இதில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன், மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா, மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேடைக்கு வந்தபோது வெற்றி பெற்ற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்தார். எம்பிக்கள் வழங்கிய நினைவு பரிசுகள் மற்றும் புத்தகங்களையும் பெற்றுக்கொண்ட நிலையில் முதலமைச்சருக்கு செங்கோல் வழங்கப்பட்டது.
ஒத்துமையில் நாங்க இங்க கிங்கு, எங்களை பிரிக்க பார்த்த சங்கிக்கெல்லாம் சங்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி, இந்த வெற்றி இல்ல உங்க அன்பு இன்றி. சாதி மதம் பேதம் இல்ல கண்ணு, பொறப்புல தான் நாங்க எல்லாம் ஒண்ணு. சொல்லிச்சு பார் நாங்க எடுத்த பின்னு, ஏன்னா இது பெரியாரு மண்ணு.
அதன் பின்னர் தனது உரையை தொடங்கிய முதல்வர் மு க ஸ்டாலின் மோடியின் எட்டு முறை தமிழக வருகையை ஒரே ஸ்வீட் பாக்ஸில் ராகுல் காந்தி காலி செய்ததாக நகைச்சுவையாக தெரிவித்தார்.
எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதமர் கட்டமைச்ச பிம்பத்தை நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாரு.
அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற நினைத்தவர்களை நாம் தலைகுனிய வைத்திருப்பதாக குறிப்பிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆதரவு இல்லாவிட்டால் மைனாரிட்டி பாஜக அரசு ஆட்சி அமைத்திருக்க முடியாது எனவும் கூறினார். மோடிக்கு இந்த தேர்தல் வெற்றி அல்ல, தோல்விதான் எனவும் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் மரியாதைக்குரிய பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களும் ஆதரவு தந்திருக்காவிட்டால் மெஜாரிட்டி ஏது?
வாயால் வடை சுடுவது பாஜகவினர் வேலை எனவும் திமுக கூட்டணி எம்பிக்கள் பாஜகவினரின் ஆணவத்தை சுடுவார்கள் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினார்.
நாற்பது பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கிறாங்க. வாயால வடை சுடுறதெல்லாம் உங்க வேலை. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க. Wait and see.
இருபத்தி நான்கு அமாவாசைகளில் திமுக ஆட்சி கலையும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசி வந்த நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் இடத்தையும் சேர்த்து திமுக பெறும்.